Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா டேஸ்டியான ப்ரான் ஃப்ரை எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். மசாலாவுக்கு தேவையானதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். நான் வந்து ட்ரை சில்லி எடுத்திருக்கேன், அப்புறம் காரமான சில்லியும் எடுத்திருக்கேன். அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, 3 லவங்கம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சிட்ட பிறகு நம்ம ஊற மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்ததையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ப்ரானை நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம இதை மாற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம அதே பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு வந்து எண்ணெய் திரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கின ப்ரானையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எம்மியான ஒரு ப்ரான் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.